ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome Power Media viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய சுட சுட ரிலீஸ் ஆன படம் தான் Once Upon a Time in Madras. So இந்த திரைப்படத்தில் பற்றின ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கதையை வந்து சேர்ந்த மாதிரியான ஒரு கதையாக இருக்குது. ஸோ மல்டி டாஸ்கிங் அப்படின்னு நம்ம ஒருத்தர் சொல்கிற மாதிரி இதில் வந்து மல்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதுல வந்து முக்கியமான கதாபாத்திரத்துல ஹீரோ ஹீரோன்னு சொல்லாம முக்கியமான கதாபாத்திரம் தான் சொல்லணும். அபிராமி ஒரு கேரக்டர் லீட் ரோல் மாதிரி. அண்ட் அதுக்கப்புறமா பரத், அஞ்சலி நாயர், பவித்ரா லக்ஷ்மி, தலைவாசல் விஜய், ஸோ இந்த மாதிரி பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க பிரசாத் முருகன். அண்ட் படத்தினுடைய கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சுவலி இது கொஞ்சம் ஒரு ரியல் ஸ்டோரி மாதிரி கூட சொல்லலாம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ் மிலிட்ரி மேன் வந்து ஒரு சின்ன பையனை வந்து சுட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரியான கேஸ்ல நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த ஒரு கான்செப்டை எடுத்துட்டு அந்த மிலிட்ரி மேன் அந்த சுட்ட கன் அவர்கிட்ட இல்லாம அதை மறைக்கிறதுக்காக அவர் தூக்கி போடக்கூடிய அந்த கன் ஒரு ஒருத்தர் கையிலையும் போகும்போது என்ன மாதிரியான சூழ்நிலை ஏற்படுது, என்ன மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்றது தான். ஸோ அதுக்கு ஒரு 4 கதை இன்டர் கனெக்டடா ஃபைனலா ஆகிற மாதிரி அதுக்கு ஒரு ஸ்டாப் பாயிண்ட் ஃபைனல் தான் வச்சிருக்காங்க. அப்படி பரத் அவருக்கு வந்து அவங்க ஒய்ஃப் உடம்பு சரியில்லை. ஸோ அதுக்காக அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக பைசா வேணும். அதுக்காக ஒரு போட்டுத்தல் ஒரு சம்பவத்தை கையில எடுக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடி அபிராமி அவங்களுடைய திருநங்க கிட்டுக்கு படிப்பு படிக்க வைக்கணும். அந்த படிக்க வைக்கிறதுக்கு காசு வேணும். அண்ட் ஆல்ரெடி அவங்க வாங்கியிருக்கக்கூடிய கடன், துப்புரவு தொழில் வந்து வேலை செய்யக்கூடியவங்க. ஸோ அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்கறதுக்கு முடியாத போது அவன் வீட்டுக்கு வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்துறான். முக்கியமா அவங்களுடைய திருநங்க பொண்ணு வந்து என்ன மாதிரிலாம் பண்றாங்கன்றதுக்கு அவங்க ஒரு விஷயம் பண்ணணுமே அப்படின்ற கோவத்துல இருக்கிறாங்க. அண்ட் அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தலைவாசல் விஜய் சாதியத்தை வந்து கையில புடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர். அவருடைய பொண்ணு இந்த மாதிரி ஒரு லெஃப்ட் தாட் இருக்கக்கூடிய ஒரு பையனோட பாய் ஃப்ரெண்டோட கிளம்புறதுக்கு ஆயிட்டாங்க. அவங்களை பிடிச்சி வெட்டணுன்றதுக்காக வரக்கூடியவர். அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்றது. இன்னொரு பக்கம் அஞ்சலி நாயர் அவங்க வந்து ஹாப்பியா ஒரு அரேஞ்ச் மேரேஜ் லைஃப்குள்ள போறாங்க, ஹாப்பியா இருக்கிறாங்க அண்ட் கன்சீவ் ஆகுறாங்க. அண்ட் கொஞ்ச நாள் போக போக தான் அவங்க ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்ஸ் ஒன்று ஒன்றுத்துக்கும் பாரம்பரியம், கௌரவம், அது இது, அண்ட் அவங்களோட லைஃப், அவங்களுடைய ஹஸ்பண்ட்குள்ள வரக்கூடிய இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவங்கள ஒரு ஸ்டேஜ்ல இந்த லைஃப் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறதுக்காக கன்சீவ் ஆனதை பாட் பண்ண நினைக்கும் போது அதுக்காக அவங்க பண்ணக்கூடிய ப்ரெஷர். ஸோ இதெல்லாம் இதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்றதுக்கு. ஸோ எல்லாரும் அவங்க அவங்களுக்கு அந்த கையில கிடைக்கக்கூடிய அந்த வெப்பன்னால அந்த சமயத்துல அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு என்ன மாதிரியான முடிவெடுக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி இந்த வெப்பன், அதாவது துப்பாக்கி வந்துட்டு அந்த எக்ஸ் மிலிட்ரி மேன் தானான்னு தெரிய வரும்போது அப்போ என்ன ஷாக் ஆச்சு, அப்போ என்ன வந்து கிடைச்சது அப்படின்றத பத்தின ஒரு ஸ்டோரியா கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் இவங்களுடைய கேரக்டர் இப்படி, இவங்களுடைய பேக்ரவுண்ட் இப்படி அப்படின்னு ரிஜிஸ்டர் பண்றதுக்கும் அண்ட் அதுக்கப்புறமா இந்த ஸ்டோரிக்குள்ள கொண்டு போறதுக்கும் கொஞ்சம் லேக் டைம் எடுத்து அதை கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க தான் சொல்லணும். இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே வந்து பெட்டரா இருந்திருக்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கா இருந்தபோது நம்மளுக்கு ஓகே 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 அப்படின்ற மாதிரி போயிருக்கலாம். ஸோ அதுக்கான டைம் அவங்க வந்து நிறைய எடுத்துக்கிட்டு நம்மளை வந்து கொஞ்சம் முழுக விட்டு அதுக்கப்புறமா ஓகே இதுதான், இதை நோக்கி தான் நம்ம போறோம் அப்படின்ற மாதிரி காட்ட ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ டைம் எடுத்திருக்க தேவையில்ல அப்படின்றது தான். அண்ட் பரத்துக்கு கடந்த சில வருடங்களாவே அவருக்கு ஒரு வெற்றி படம் அப்படின்றது அவர் கைக்கு இன்னும் வரல. ஸோ அதுக்காக தொடர்ந்து அவரும் வித்தியாச வித்தியாசமான கதைக்களம்லாம் எடுத்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. பட் ஆனால் அது வந்து இன்னும் கை கூடாமையே அவருக்கு இருக்குது. ஸோ இந்த படத்துல அவரால் முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து கண்டிப்பா அவர் கொடுத்துருக்கிறாரு. பட் ஆஸ் அ ஹோலா, ஆஸ் அ மூவியா டோட்டலா பார்க்கும்போது இப்போ எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃபாஸ்டா இருக்கணும். அந்த ஸ்கிரிப்டில் அப்படி ஒரு விஷயத்த நம்மளே வந்து பிளான் பண்றோம் போது அது இன்னும் ஸ்க்ரீன்ல நம்ம நிறையவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அது அங்கங்க கொஞ்சம் மிஸ் ஆயிருக்குது அப்படின்றது தான். எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம போய் பார்க்கும்போது ஒரு கமர்ஷியல் மூவியா போகணும்னு நினைச்சீங்கன்னா இது கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணும். கமர்ஷியல் மூவியா இல்லாம ஒரு கான்செப்ட் வைஸ் இப்ப இருக்கக்கூடிய சொசைட்டில நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எடுத்து வச்சு அதை வந்து நம்மளுக்கு ஒரு முன்னோட்டமா காட்டுறாங்க. ஸோ அது ஒரு ஒரு ஸ்டோரியில இருந்தும் நம்ம வந்து அப்படியே எடுத்துக்க வேண்டியது. ஸோ பெண் அடிமைத்தனம், குடும்ப இதுவு, மூட நம்பிக்கை, அதுக்கப்புறமா இந்த சாதியம், இந்த திருநங்கை அதனுடைய பிரச்சனைகள், அது சார்ந்து இருக்கக்கூடிய நம்மளுடைய சோசியல் ஸ்டேட்டஸ், அது ஸோ ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், இது எல்லாத்தையும் சேர்ந்தபடியா ஒரு கான்செப்ட் எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இதுல அபிராமி அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. அண்ட் எல்லாருமே பவித்ரா லட்சுமி இருக்கட்டும், அஞ்சலி நாயர், ஸோ தலைவாசல் விஜய் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இவ்வளோ நாள் சின்ன கேரக்டர்ல மட்டும் நடிச்சுக்கிட்டு சும்மா வந்துட்டு சந்தானம் கூட வந்து ஹாய் பாய் சொல்ற மாதிரியும், அண்ட் A1ல எங்க அக்காவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் சீன்ல வந்துட்டு இருந்த கல்கி இந்த படத்துல நல்லாவே த்ரூ அவுட் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்குது பாத்தீங்களா அந்த ஹிந்துத்துவாவுடைய விஷயங்கள், அது இது சாப்பிடணும் இது சாப்பிடக்கூடாது, ஸோ அதெல்லாம் கூட டைலாக்ஸ் நிஜமாலே ரொம்ப நல்லா இருக்குது. டைலாக்ஸ் நல்லா எழுதியிருக்காங்க. அண்ட் படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே பெட்டரா இருந்திருக்கலான்றது மட்டும் தான் ரிப்பீட்டடா நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் இவங்களுக்கு ஒவ்வொருத்தருமே வந்து நல்லா நடிக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும் போது அவங்க கிட்ட இருந்து இன்னும் நிறைய அவங்களுக்கு நடிப்பை வந்து அதிகப்படுத்துற மாதிரியும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னும் அதிகம் வாங்குற மாதிரியான அவங்களுக்கு ரோலும் அண்ட் அதுக்கான இன்னும் அதிகமா கிரியேட் பண்ணிருக்கலாம். அதுக்கான ஸ்பேஸ் நீங்க ரொம்ப கம்மியா கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ டைரக்டர் இருந்தாலும் ஒரு டீசென்டான ஒரு வேலை படத்தை எடுத்திருக்கிறாரு. படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் எஸ் சூப்பர், நல்லாவே அந்த படத்துக்கு தேவையான அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
Jose Franklin அவர்கள். அண்ட் படத்துல வந்து ரெண்டு cinematographer KS Kalidas and Kanna R, அவங்களும் அவங்க அந்த டோனை மெயின்டைன் பண்ணி அதை கரெக்டா அதுலயும் வர ஒரு கதைக்கும் இன்னொரு கதைக்கும் ஒரு சின்ன வேரியேஷன் காட்டுற மாதிரியும் கொடுத்துருக்கிறதும் நல்லா இருக்குது. அண்ட் எடிட்டர், எஸ், அவங்களுடைய எடிட்டிங் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பா இருக்கும்போது நம்மளுக்கு அந்த லேக் இல்லாம இருந்திருக்கும். அண்ட் ஓவராலா ஒரு டீசென்ட் படமா கொடுத்துருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ரொம்ப ஆஹா ஓஹோன்னு இல்லைனாலும் போயிட்டு ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல, ஏன்னா இந்த மாதிரியான கான்செப்ட்ல நம்மளுக்கு நல்ல படமா ஒன்று பார்த்தோம்னா அது சூப்பர் டீலக்ஸ் சொல்லலாம். சூப்பர் டீலக்ஸ் இது மாதிரி தான் மல்டி ஸ்டோரி இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு கதையதும் ஒரு ஒரு இடத்துல வந்து கடைசியா ஃபினிஷ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ சூப்பர் டீலக்ஸ்ல இருந்த அந்த ஒரு கிறிஸ்பு அதே சமயத்துல நம்மளுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய விதத்துல கொடுத்துருப்பாங்க. அது இதுல வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காகவே இவங்க டைம் ஓகே, மக்கள் உடனே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்க டைம் எடுப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அதுக்கான டைம் கொடுத்ததுதான் இது இந்த படத்தினுடைய மைனஸ்ன்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு புது முயற்சி, மறுபடியும் தமிழ் சினிமாவில் பல பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மல்டி ஸ்டோரி வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குதே, அதை மறுபடியும் கையில் எடுப்போன்ற மாதிரி எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது பாராட்டுக்குரியது. இன்னும் கொஞ்சம் ஆனால் பெட்டரா இருந்திருக்கலாம். எனிவே இந்த படம் வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாரம் தியேட்டர்ல போய் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Power Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Take care and bye.